அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு இயல் 2ல் இயற்கணிதம் ஓர் அறிமுகம்ங்கிற பாடத்தில் இவற்றை முயல்க பக்கம் 38, 39 மற்றும் 40 உள்ள கணக்குகளுக்கு பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி உள்ள இவற்றை முயலுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இது இல்லாமல் பாடம் 1ற்கான அனைத்து பயிற்சிகள் மற்றும் இவற்றை முயல்க அவற்றிற்கான வீடியோக்களை லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், போய் பார்த்துக்குங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம். பக்கம் 38 உள்ள இவற்றை முயல்க இந்த கணக்குகளுக்கான விடைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் கணக்கு ஏ கூட்டல் 5. முதல் கணக்கு ஏ கூட்டல் 5 அப்படிங்கிறது இயற்கணித கூற்று. இயற்கணித கூற்றுனா என்ன எழுத போகிறோம்? நம்ம மாறிகளையும் மாறிலிகளையும் பயன்படுத்தி நம்ம எழுத போகிறோம். ஏ கூட்டல் 5ன்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வாய்மொழி கூற்றாக மாற்றினா எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ஏ உடன் 5 ஏ உடன் 5 என்ன பண்ணியிருக்க? கூட்டியிருக்க. அப்போ கூட்டுக, ஏ உடன் 5ஐ கூட்டுக அப்படின்னு எழுதுனா போதும். அல்லது ஏ உடன் 5ஐ சேர்க்க, அல்லது ஏ உடன் 5ஐ அதிகரிக்க, அதாவது கூட்டுக, சேர்க்க, அதிகரிக்கங்கிற எந்த வார்த்தையினாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஏ உடன் 5ங்கிறது மாறாது. இப்போ இதுலேயே பாருங்க, இரண்டாவது கணக்கு பாருங்க. 6z minus 1ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இசட்டு 6 மைனஸ் 1, ரெண்டு நம்பர், ஒரு மாறி ரெண்டு நம்பர் வந்துருக்குது. ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் சொல்ல போகிறோம். இசட்டின் 6 மடங்கு, இசட்டின் 6 மடங்கு, அதாவது இசட்டு கூட 6 பெருக்கி இருக்கோம் இல்லைங்களா, அதனால இசட்டின் 6 மடங்கு, இசட்டின் 6 மடங்குடன், 6 மடங்குடன் வராது, ஏன்னா கழிக்க போகிறோம். 6 மடங்கிலிருந்து, 6 மடங்கிலிருந்து என்ன வரும்? ஒன்றை கழிக்க, அதாவது ஒன்றை நல்லா போடுங்க, ஒன்றை கழிக்க அல்லது குறைக்க எப்படின்னா எழுதிக்கலாம். இசட்டின் 6 மடங்கிலிருந்து ஒன்றை கழிக்க, இசட்டின் 6 மடங்கிலிருந்து ஒன்றை கழிக்க அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்க மூணாவது கணக்கு 12y. இது ஏற்கனவே பார்த்த மாதிரி தான். இந்த இதுக்கு என்ன எழுதணும் அதே மாதிரி தான். அதாவது ஒய்யின் 12 மடங்கு, ஒய்யின் 12 மடங்கு அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா 3 மற்றும் ஒய்யின் பெருக்கற்பலன் மடங்குன்னு எழுதலாம். இல்லைன்னா பெருக்கற்பலன் எழுதலாம். இங்கே மடங்கு எழுதுனாலும் இங்கேயும் மடங்குன்னு எழுதிக்குவோம். அதாவது ஒய்யின் 12 மடங்கு. எப்பவுமே பெருக்கல் வந்துன்னா மடங்குன்னு எழுதி பழகிங்க. அப்போ 12 ஒய்ன்னு இருந்தால் ஒய்யினுடைய 12 மடங்குன்னு எழுதுவோம். அப்போ அடுத்ததாக நான்காவது கேள்வி பார்த்தீங்கன்னா எக்ஸு பை ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன வரும்? எக்ஸை பைன்னு கொடுத்தா வகுத்தல் நமக்கு தெரியும். பைன்னு கொடுத்தா எக்ஸை ஆறால் வகுக்க, எக்ஸை ஆறால் வகுக்க அப்படின்னு எழுதணும்னா எக்ஸ் பை 6. அதுக்கு வந்து இதுதான் சரியான விடை. அல்லது எக்ஸை ஆறால் வகுக்க, சரி இதே எழுதிடுங்க, வேண்டாம் அது எழுதிங்கன்னா குழப்பமா இருக்கும். அடுத்தா பக்கம் 39 உள்ள இவற்றை முயல்க. அது ரெண்டு இவற்றை முயல்க இருக்குது. முதல்ல மேலே இருக்கிறத பார்ப்போம், அடுத்தா கீழே இருக்கிறத பார்ப்போம். முதல் இது ஒன்று வந்து எண்ணின் 7 மடங்கிலிருந்து 5ஐ கழிக்க. எண்ணின் 7 மடங்கு நமக்கு தெரியும், 7 எண் ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? எண்ணின் 7 மடங்குன்னு பார்த்தா 7 எண் போன கணக்கில் பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி தான் எண்ணின் 7 மடங்குனா 7 மடங்குனா 7ஆல் பெருக்கணும். அப்போ 7 எண். 5ஐ கழிக்கன்னா கழித்தல் போட்டு 5 போடுறோம். எண்ணின் 7 மடங்கு 5ஐ கழிக்கிறோம். எண்ணின் 7 மடங்கிலிருந்து 5ஐ கழிக்க. அடுத்து பாருங்க, எக்ஸ் மற்றும் 4ஐ கூட்டுக. இது ஈஸி. எக்ஸ் கூட என்ன பண்ண போகிறோம்? 4ஐ கூட்ட போகிறோம். எக்ஸ் கூட 4ஐ கூட்ட போகிறோம். அடுத்து பாருங்க, ஒய்யின் 3 மடங்கு. இப்போ தான் பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஒய்யின் 3 மடங்கு என்ன வரும்? 3 போடுறோம், ஒய் போடுறோம். ஒய்யின் 3 மடங்கை 8ஆல் வகுக்க, அதாவது வகுத்தல் போட்டு 8 போடுங்க. அப்படி இல்லைன்னா 3 ஒயின்னு மேலே போட்டு பை போட்டு கீழே 8ன்னு போடுங்க. இப்படி போட்டாலும் சரிதான், இப்படி போட்டாலும் சரிதான். எது உங்களுக்கு எளிதாக புரிகிறதோ அப்படியே போட்டுங்க. இதை போட்டுங்க. இதுதான் வந்து இனி அடுத்தடுத்து பின்னாடி வந்து புக்கில் பயன்படுத்துவாங்க. 11ஐ எம்மால் பெருக்குக. 11ஐ எம்மால் பெருக்க நமக்கு தெரியும், 11 மடங்கு எம்மினுடைய 11 மடங்குன்னு அர்த்தம், அல்லது 11 எம் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், 11ஐயும் எம்மையும் பெருக்குனாலும் எம்மின் 11 மடங்குனாலும் ஒன்று தான். அதனால 11 எம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அடுத்ததான் 37ஆம் பக்கம், அதே பக்கத்தில் உள்ள இரண்டாவது இவற்றை முயல்க, அதாவது கீழே, அதுக்கு கீழே உள்ள இவற்றை முயல்க பார்க்க போகிறோம். என்னன்னா தெரியாதவற்றை கண்டுபிடிங்கன்னு கொடுத்துருக்காங்க. 37 முதல் கணக்கு 37ஐயும் 43ஐயும் கூட்டினாலும் நான் சமமாக இருக்கும். எதுக்கு சமமாக இருக்கும்? 43ஐயும் எதையும் கூட்டினா சமமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம முதல் பாடத்தில் படிச்சோம் இல்லைங்களா, பரிமாற்று விதின்னு படிச்சோம் இல்லைங்களா, அதே தான். 37ஐயும் 43ஐயும் கூட்டினாலும் 43ஐயும் 37ஐயும் கூட்டினாலும் சமம் அப்படி ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அதே தான் இது பரிமாற்று பண்புனா இது என்ன பண்புன்னு பாருங்க, பிராக்கெட்டை மாற்றி போட்டுக்கிறோம். அப்போ சேர்ப்பு பண்பு 22 10 15 இங்கே பிராக்கெட் போட்டிருக்கோம். அடுத்த பிராக்கெட்டை மாற்றி இந்த பக்கம் போட்டிருக்கோம். அதே இங்கே வர 22 தான் இங்கேயும் வரும். அது சேர்ப்பு பண்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த இந்த கணக்கு பாருங்க, 7ஐயும் 46ஐயும் பெருக்குனா 322ன்னு கொடுத்துட்டாங்க. 7ஐயும் 46ஐயும் பெருக்குனா 322 கொடுத்துட்டாங்க. இப்போ 46ஐயும் 7ஐயும் பெருக்குனா என்ன வரும்? அதே 322 தான் வரும். எண்களை வந்து மாற்றி போட்டு பெருக்கிறதுனால அந்த கணக்கினுடைய மதிப்பு மாறாதுன்னு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்போ என்ன வரும் பாருங்க, 322.
அடுத்ததாக பாருங்க, பக்கம் 40. பக்கம் 40 உள்ள இவற்றை முயல்க ஒரு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. எம் பிளஸ் 4இன் கூடுதல், அதாவது இந்த கணக்கு பாருங்க, எம் பிளஸ் 4இன் கூடுதல் 9 என பெற உரிய எம்மின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இதுக்கு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. எப்படின்னு பார்ப்போம். எம்னு கொடுத்து எம்முக்கு முதல்ல 1, அடுத்து 2, அடுத்து 3, அடுத்து 4, அடுத்து 5ன்னு எடுத்துக்கங்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எம் பிளஸ் 4னா என்னன்னா, எம்முக்கு இந்த கணக்கில் இந்த லைனில் எம்ங்கிற இடத்துல 1ன்னு எடுத்துக்கங்க. இந்த கூட்டல் 4 போடுங்க. 1 4 கூட்டிங்கன்னா 5 வரும். 9 வருதா இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம இந்த இடத்துல 5 தான் வருது. அப்போ 9 வரலை, இல்லைன்னு எழுதிங்க. அடுத்ததான் இந்த லைனுக்கு நம்ம என்ன வச்சுக்கணும், எம்முக்கு பதிலாக 2ன்னு வச்சுக்கணும். அப்போ இங்கே எம்ங்கிற இடத்துல இந்த எம் பிளஸ் 4 தான் இங்கே போடணும். எம்ங்கிற இடத்துல இங்கே என்ன போட சொல்கிறாங்க, 2ன்னு போடுங்கன்றாங்க. அடுத்து கூட்டலுக்கு கூட்டல் போடுங்க, 4க்கு 4 போடுங்க. சரிங்களா? எம்முக்கு ஃபஸ்ட்டு 1 போட்டோம், எம்முக்கு 2 போட்டோம். 2 4 கூட்டிங்கன்னா என்ன வரும், 6 வரும். இங்கே முடிவு 9 வருதான்னு கேட்குறாங்க. இல்லை, நமக்கு என்ன வந்துச்சு, 6 தான் வந்துச்சு. அடுத்து மூன்றாவது கணக்கில் எம்முக்கு 3ன்னு போடுங்க, எம்முக்கு 3ன்னு போடுங்க. அது கூட 4 கூட்டுங்க. இப்போ 3 4 கூட்டிங்கன்னா எம் கூட்டல் 4 7ன்னு வரும். முடிவு 9 வருதா? இல்லை. இந்த கணக்கில் பாருங்கள், எம்ங்கிறதுக்கு என்ன போடணும், 4 போடணும். இந்த எம்முக்கு 4 போடுங்க, இந்த கூட்டல் இந்த 4 போடுங்க. 4 4 கூட்டிங்கன்னா 8. 4 4 கூட்டிங்கன்னா 8ன்னு வருது. ஆனால் முடிவு 9 வருதான்னு கேட்குறாங்க, இப்போவும் வரல. அடுத்து பாருங்கள், எம்ங்கிற இடத்துல 5 போடுங்க. எம்முக்கு பதிலாக 5 போடுங்க, கூட்டல் 4ன்னு போடுங்க. 5 4 கூட்டம் என்ன வரும் பாருங்க, 9ன்னு வரும். 5 4 கூட்டம் என்ன வரும், 9ன்னு வரும். முடிவு 9 வருதான்னு கேட்குறாங்க. ஆமாம், இங்கே தான் நம்ம என்ன எழுத போகிறோம், ஆம் அப்படின்னு எழுத போகிறோம். அப்போ இந்த எம் கூட்டல் 4ல் எம்ங்கிறத மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 இல்லை. எம்ங்கிறது என்னதான் சரியான ஆன்சர் வருது. எம்முக்கு 5 போட்டால் தான் முடிவு வந்து 9 அப்படின்னு வருது. சரிங்களா? எம்ங்கிறதுக்கு இந்த இடத்துல விடை வந்து 5. இப்போது இந்த வீடியோவில் இருக்கிற கணக்குகள் உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.